இப்படி எல்லாவற்றிலும் தன்னை காத்து கொண்ட மனுஷன் தான் சகரியா. அதுக்கு சொல்ல வருகிறேன். விதை வீட்டுக்கு போகிறது இல்லை, அவர்களை பட்சிக்கிறது இல்லை. ரொம்ப சுத்தமான ஒரு மனுஷன், சுத்தமான மனுஷனாக இருக்கிறான். ஆனால் குழந்தை இல்லை. ஆனால் இவனுடைய ஜீவியத்தை பார்த்து கர்த்தர் அந்த விசேஷமாய் காபிரியேல் என்ற தூதனை அனுப்புகிறார். ஒரு தேவ தூதன் வருகிறான் என்றால் அதனுடைய காரியம் மிக ஆழமான காரியமாக இருக்கும். ஒரு சிறையிருப்பை திருப்புவதற்கு தேவதூதன் வந்திருக்கிறான். பெதஸ்தா குலத்தை கலக்குவதற்கு தேவதூதன் வந்திருக்கிறான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஒரு தேவதூதன் இறங்கி லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேரை அடித்து விரட்டி நிர்மூலப்படுத்தி தேசத்தை காப்பாற்றி தேவ ஜனங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கும்படி தேவதூதன் வந்தான். தேவதூதன் வந்ததனுடைய ரகசியங்கள், தேவதூதன் வந்ததனுடைய வருகைக்குரிய காரணங்கள் எல்லாம் வேதத்தில் இருக்கிறது. தேவதூதன் வந்தான் வந்தான்னு சொல்றது இல்லை. தேவதூதன் வந்து என்னென்னலாம் செய்தான் என்பது வேதத்தின் வழியை பார்க்கிற பொழுது, இப்போ தேவதூதன் வருகிற பொழுது என்ன நடக்கிறது? ஒரு செய்தியோடு கூட வருகிறான். அந்த செய்தி பார்த்தால் பிரமிக்கத்தக்கதான விதத்தில், உள்ளத்தை உடைக்கத்தக்கதான விதத்தில் இருக்கிறது. வயோதிக காலத்தில் அந்த குழந்தை என்பது நல்ல வேளை பிறக்கலை. இப்போ அந்த குழந்தை ஆசைலாம் தனிஞ்சு கிணிஞ்சு இருந்து ஒரே அடங்கி இருக்கிற காலம், எல்லாரும் கேட்டு கேட்டு பார்த்து விட்ட காலம். இப்போ திடீர்னு தேவதூதன் சொல்கிறான், நீ ஒரு குமாரனை பெறுவ, எதினாலும் என்ன இந்த அறிவேன். மனுஷனத்தில் பேசுறதை போல பேசி விடுகிறார் சகரியா. அந்த இடத்துல தேவ தெய்வீகமும் காணப்படல, விசுவாசமும் காணப்படல. ஏதோ சொல்கிறாரு, ஆமேன் அப்படி ஆவ கடவுது, ஆவ பிறகுறப்ப பார்த்துக்கலாம், அந்த மாதிரியா இருக்கலாம். இல்லை எப்படி நான் அறிவேன், அவரை போய் விளக்கி கேட்டா என்ன அர்த்தம்? அதை எல்லாமே கர்த்தர் செய்ய வல்லவர், சகலத்தையும் கர்த்தர் செய்ய வல்லவர். தேவன் ஒரு காரியத்தை சொல்லிட்டார்னா அதை செஞ்சு முடிச்சிடுவார். அந்த எண்ணம் இருக்கணும். என்னமோ தெரியல, இந்த மனுஷன் சர்வசாதாரண மனுஷனை போல் பேசி விடுனா இருந்ததும் மகா பரிசுத்தமான ஸ்தலம். பரிசுத்த ஸ்தலத்தில் தேவனுடைய அடியார்களாக இருக்கிறாங்க. இவர்களுக்கு இருவருக்கும் நடுவில் திரைசீலை இருக்கிறது. அதுக்கு உள்ளே தான் இந்த பலி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அந்தி பலி வேலையில், அந்த பாவ நிவர்த்தி செய்கிற வேலையில் தான் காபிரியேல் தூதன் வருகிறான். வெளியில் இருக்கிற ஜனங்கள்லாம் காபிரியேல் தூதன் கோவப்பட்டு இது இது நடக்கிற வரை நீ பேசாது இருப்பாயின்ட்டு வாயை அடைத்து விட்டு போய் விடுகிறான். அப்படியே பேசாமல் ஊமையாகி விடுகிறான். உள்ளே ஏதோ ஐயா தரிசனம் பார்த்துருக்கிறார் என்ற மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இந்த ஜனங்கள் இருக்கிறாங்க. வெளியில் இருக்கிற விசுவாசிகள் அந்த மனசை எப்படி நடத்தியிருக்கிறான் பாருங்க. ஊழியம் எப்படி பண்ணியிருக்கிறார் அந்த போதகர் ஐயா ஆசாரியன் எப்படி பண்ணியிருக்கார் பாருங்க. அவ்வளோ பர்ஃபெக்டா, அவ்வளோ ஒழுங்கும் கிரமமா, யாரை குறித்து தவறாக எண்ணாதீருங்கள் என்பதே அவருடைய பிரசங்கமாக இருந்திருக்கும். யாரையும் குற்றப்படுத்தாதீங்க, யாரையும் சிறுமையாக பேசாதீங்க, யாரையும் அவமானப்படுத்தும்படி பேசாதீங்க. உயர் ரக சிந்தனையே புகுத்தி வளர்த்துருக்கிறார் ஆவிக்குரிய வாழ்க்கையில்.